அண்மை செய்தி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் நீதிபதி ராஜலட்சுமி வழங்கிய தீர்ப்பு விவரம் வெளியாகியிருக்கிறது. சார் என்ற வார்த்தையை பாதிக்கப்பட்ட பெண்ணை ஏமாற்றும் நோக்கில்தான் ஞானசேகர் பயன்படுத்தி உள்ளார் என்றும் தன்னை பல்கலைக்கழக ஊழியர் என்ற தோற்றத்தை ஏற்படுத்தி திசை திருப்பவும் மிரட்டவும் சார் வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார் குற்றவாளி என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். இது அறிவியல் பூர்வமாகவும் நேரடி சாட்சிகள் மூலமாகவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று நீதிபதி ராஜலட்சுமி தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் நீதிபதி ராஜலட்சுமி வழங்கிய தீர்ப்பு விவரமானது வெளியாகியிருக்கிறது. இதுகுறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராம்ஜி இணைகிறார். ராம்ஜி, வணக்கம். கூடுதல் விவரம்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்குல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி ஞானசேகரன் கைது செய்யப்பட்டார். அவருக்கு எதிரான வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இந்த வழக்கை சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து பிப்ரவரி மாதம் சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. பின்னர் அந்த குற்றப்பத்திரிகை சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மகளிர் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி இடமாற்றம் செய்யப்பட்டதை அடுத்து இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள போஸ்கோ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி இந்த வழக்கை விசாரித்தார்கள். வழக்குல ஞானசேகரனுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை பதிவு செய்த நீதிபதி கடந்த ஏப்ரல் முதல் வழக்குல சாட்சிகள் விசாரணையை துவங்கினார்கள். இருபத்தெட்டு அரசு தரப்பு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு அனைத்து விசாரணையும் முடிவடைந்து அடுத்த மாதம் மே இருபத்தி எட்டாம் தேதி ஞானசேகரனுக்கு எதிராக பதினோரு குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக கூறி அவரை குற்றவாளி என அறிவித்த நீதிபதி ஜூன் இரண்டாம் தேதி இன்று இந்த தண்டனை விவரம் குறித்து தெரிவிக்கப்படும் என்று அந்த தீர்ப்பை தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையில் இந்த இந்த வழக்கை தீர்ப்பளித்த நீதிபதி ராஜலட்சுமி ஞானசேகரன் காவல்துறையில புழல் சிறையில இருந்து நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்தார்கள். அப்போ இந்த வழக்குல நீதிபதி ராஜலட்சுமி பிறப்பித்த உத்தரவுல இருநூத்தி ஏழு பக்க விரிவான தீர்ப்புல பாலியல் கொடுமை குற்ற வழக்குல குற்றவாளி ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை விதிப்பதாகவும் குறைந்தபட்சம் முப்பது ஆண்டுகள் அவருக்கு தண்டனை குறைப்பு எதுவும் வழங்கக்கூடாது என தீர்ப்பளித்தார்கள். இந்த தீர்ப்புல விவரம் என்னவென்றால் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது சட்டப்பிரிவின்படி விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடத்தல் குற்றத்திற்காக மூன்று மாத சிறை தண்டனையும், செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தல் குற்றத்திற்காக ஒரு மாத சிறை தண்டனையும், வலுக்கட்டாயமாக கடத்தி சென்று ஆசைக்கு இணங்க வைத்தல் குற்றத்திற்காக பத்தாண்டு சிறை தண்டனையும் மற்றும் பத்தாயிரம் அபராதமும், உடலில் காயத்தை ஏற்படுத்தல் குற்றத்திற்காக ஓராண்டு சிறை தண்டனையும், விருப்பத்துக்கு மாறாக பாலியல் வன்கொடுமை செய்தல் குற்றத்திற்காக மூன்றாண்டு சிறை கடுங்காவல் சிறை தண்டனையும், கடுமையாக தாக்குதல் குற்றத்திற்காக ஏழு ஆண்டு சிறை தண்டனை மற்றும் பத்தாயிரம் அபராதமும், மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்தல் குற்றத்திற்காக ஆயுள் தண்டனை, இதில் குறைந்தபட்சம் அவருக்கு முப்பது ஆண்டுகளுக்கு எந்த தண்டனையும் குறைப்பு செய்யக்கூடாது என இருபத்தஞ்சாயிரம் அபராதித்தும், கொலை மிரட்டல் விடுத்தல் குற்றத்திற்காக ஏழாண்டு சிறை தண்டனையும் மற்றும் பத்தாயிரம் அபராதமும், பாலியல் வன்கொடுமை தொடர்பாக ஆதாரங்களை அழித்தல் குற்றத்திற்காக மூன்றாண்டு சிறை தண்டனையும், மேலும் தகவல் தொழில்நுட்ப சட்டப்பிரிவு தனிநபர் தந்திரங்க உரிமைகளை மீறி வீடியோ மற்றும் புகைப்படம் வெளியிடுதல் மிரட்டல் தொடர்பாக மூன்றாண்டு சிறை தண்டனையும், தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் பிரிவில குற்றச்சாட்டுக்கு தண்டனை இல்லை எனில் பாலியல் குற்றச்சாட்டு பிரிவில அதிகபட்சமாக ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதால் இந்த பிரிவுல தண்டனை விதிக்கப்படுவதில் மொத்தம் தொண்ணூறாயிரம் அபராதம் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வழங்க வேண்டும் என்று அந்த தீர்ப்புல தெரிவித்திருந்தாங்க. மேலும் இந்த தீர்ப்புல முக்கியமான பல அம்சங்களை நீதிபதி தெரிவித்திருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தின் நீண்ட நெடிய வரலாறு உள்ளதாகவும், இந்த வளாகத்துல தான் கிண்டி பொறியியல் கல்லூரி உள்ளதாகவும், உலகளவில் தனிப்பட்ட நற்பெயர் உள்ளது இந்த பல்கலைக்கழகத்திற்கு. இந்த வளாகத்திற்குள் படிக்கும் மாணவர்களில் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் முன்னணி நிறுவனங்களை பணி வாய்ப்பு பெற்றுள்ளனர் என்பது ஆவணங்களை பார்க்கும்போது தெரிகிறது என்றும், பல்வேறு கணவருடன் உரிய கல்வி தகுதியுடன் வந்த மாணவியை பல்வேறு குற்ற வழக்கில் தொடர்புடைய ஞானசேகர் பல்கலைக்கழகம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமூகத்தையும் அவமதிப்பு செய்துள்ளார் என்றும், இது போன்ற சமூக சம்பவங்கள் நடப்பதை ஒருபோதும் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், அதை அனுமதிக்கும் முடியாது என்று நீதிபதி ராஜலட்சுமி அந்த தீர்ப்புல தெரிவித்திருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்து முதல் தற்போது வரை இந்த வழக்கு இல்லாமல் முப்பத்தி ஏழு குற்ற வழக்குகளை ஞானசேகரன் மீது பதியப்பட்டுள்ளது. இதில் ஐந்து வழக்குகள் அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சில வழக்குகளை மட்டும் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். பல வழக்குகள் இன்னும் விசாரணை நிலுவையில் உள்ளது. இது போன்ற தன்மையுடன் வழக்குகளை ஏற்கனவே ஞானசேகரன் ஈடுபட்டு இது அது தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ளதாக, எனவே இது போன்ற குற்றங்களில் ஈடுபடும் நபர்களுக்கு எந்த ஒரு கருணையும் காட்ட முடியாது எனவும், பாலியல் வன்கொடுமை வழக்குல அதிகபட்சமாக ஆயுள் தண்டனை விதிக்கப்படுகிறது என நீதிபதி ராஜலட்சுமி அந்த தீர்ப்புல தெரிவித்திருக்காரு. அதே போல வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரன் சார் என்ற வார்த்தையை பாதிக்கப்பட்ட பெண்ணை ஏமாற்றும் நோக்கில தானும் பல்கலைக்கழக ஊழியர் என்பது போன்று தோற்றத்தை ஏற்படுத்தி திசை திருப்பவும் மிரட்டவும் பயன்படுத்தியுள்ளார் என்பதும் அறிவியல் பூர்வமாக நேரடி சாட்சிகள் மூலமாக தெரிய வந்துள்ளதாக நீதிபதி தீர்ப்புல தெரிவித்திருக்காரு. எனவே இந்த வழக்குல அவர் ஒருவர் மட்டும்தான் குற்றவாளி என அரசு தரப்பு வாதத்தை இந்த நீதிமன்றம் திருப்தியுடன் ஏற்றுக்கொள்வதாக நீதிபதி ராஜலட்சுமி தீர்ப்புல தெரிவித்திருக்காங்க. இந்த பெண்ணின் அடையாளம் கசிவிடாமல் காரணத்துக்காக அப்பெண்ணுக்கு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டும், இந்த சார் என்ற வார்த்தையை பாதிக்கப்பட்ட பெண்ணை ஏமாற்றும் நோக்கில் தான் ஞானசேகரன் பயன்படுத்தியிருக்கிறார் என்று அந்த தீர்ப்புல முக்கியமான சாராம்சத்தை நீதிபதி ராஜலட்சுமி தெரிவித்திருக்காங்க. இந்த இந்த குற்ற இந்த வழக்குல ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என நீதிபதி ராஜலட்சுமி அரசு தரப்பு வாதங்களை முழுமையாக திருப்தியுடன் ஏற்றுக்கொள்வதாக நீதிபதி ராஜலட்சுமி இந்த தீர்ப்புல பதிவு செஞ்சிருக்காங்க. பல்கலைக்கழக ஊழியர் என்பது போல தோற்றத்தை ஏற்படுத்தி திசை திருப்பும் நோக்கத்தில் தான் சார் என்ற வார்த்தையை ஞானசேகரன் பயன்படுத்தியிருப்பதாகவும், இது அறிவியல் பூர்வமாக நேரடி சாட்சிகள் மூலமாக உறுதி செய்யப்பட்டுள்ளதாக இந்த வழக்கில் ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என நீதிபதி ராஜலட்சுமி இந்த தீர்ப்புல தெரிவிச்சிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.